Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு தோல் வந்து நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்றதாக பார்க்க போகிறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம பீர்க்கங்காய் வாங்குறோன்னும் போது அது உள்ளே இருக்க காய்களை மட்டும் சமைச்சிட்டு தோல் பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் ஆக்கிடுவோம். அதை மாதிரி வேஸ்ட் ஆக்காதீங்க. எப்பயுமே தோலில் பார்த்திங்கன்னா காயில் இருக்க சத்துக்களோட இரு மடங்கு வந்து சத்துக்கள் அதிகம். அதனால் வந்து பீர்க்கங்காய் தோல் எப்பயுமே நீங்கள் எடுக்கிறீங்கன்னும் போது அதில் இதை மாதிரி துவையல் செய்து வச்சிங்கன்னா ஒன் வீக் ஆனால் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கோன்னும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது அது அது ஒரு டிஃப்ரெண்ட் நினைப்பேன், என்னடா டெய்லி இவங்க ஃபோனை தூக்கிட்டு வருவாங்க, சரி அவ ஃபோட்டோ எடுத்துட்டு
ஸோ பீர்க்கங்காய் நம்ம சமைக்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குதோ அதோட பார்த்திங்கன்னா நிறைய ஒரு டேஸ்ட்டு கிடைக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய் தோலில் தான். மோஸ்ட்லி நான் பார்த்திங்கன்னா இந்த தோலுக்காகவே இந்த காய் வாங்குவேன். இந்த தோலோட துவையல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மேலே ரொம்ப நரம்பாக இருக்குது பாருங்கள், இதை மாதிரி இருக்கிறத சீவி எடுத்து கீழே போட்டுருங்க. ஏன்னா அதில் ரொம்ப நாராக இருக்கும், நமக்கு துவையல் அரைக்கும் போது மசியாது. அதனால் இந்த மாதிரி சீவல் வச்சு மேலே இருக்கிறத சீவிடுங்க. அதுக்கப்புறம் உள் சைடில் இதை மாதிரி வாழைக்காய் நம்ம சீவுவோம் பாருங்கள், அதை மாதிரி ஒரு லேயர் நல்லா வர அளவுக்கு சீவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சீவி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு துவையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வரும். அதனால் கொஞ்சம் ஆழம் கொடுத்தே சீவிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம பிஞ்சியாக எடுத்துருக்கிறதால உள்ளே இருக்கிற இதை வச்சு நம்ம காரக்குழம்பு வச்சோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மொச்சக்கொட்டை போட்டு இதெல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சோன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கணுன்னும் போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டுருக்கும். இப்போ நான் வந்து வாழைக்காய் மாதிரி சீவி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து இதை மாதிரி தூளாக கட் பண்ணிட்டேன். எப்பயுமே தோலை இதை மாதிரி தூளாக கட் பண்ணிட்டோன்னா சீக்கிரம் பார்த்திங்கன்னா வதங்கிடும். அதனால் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க நார் சத்துக்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க அடிக்கடி இதை எடுத்துக்கிறாங்கன்னும் போது டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிற வேலையே இருக்காது. அதுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னே கூட நம்ம சொல்லலாம். ஸோ கொஞ்சம் போல் நம்ம வதக்குற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் வதக்கினிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் நாலு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நமக்கு தோலோட அளவு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு பார்த்து நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. கிராமத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி இது தோல் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஆட்டு உரல் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு அரைப்பாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஸோ இதை நல்லா நம்ம பொன்னிறமாக அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு தான் நம்ம தோல் போடணும். ரெண்டையும் வந்து ஒன்றா போட்டு நம்ம வறுக்கக்கூடாது.
எப்பயுமே நம்ம காய்களோட தோலை நீங்கள் வீணாக்காதீங்க. பீர்க்கங்காயின்னு கிடையாது, சுரக்காய் தோல் இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் சுரக்காய் தோல் கூட போட்டுக்கோங்க. புளி இதை மாதிரி கொட்டை நார் இல்லாமல் சின்ன சின்ன துண்டாக எடுத்து எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நீங்கள் புளி வறுத்தீங்கன்னா புளி வாசனை நமக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பீர்க்கங்காய் தோலை போட்டுக்கிறேன். ஸோ இதே அளவுகளில் நீங்கள் இதை மாதிரி செய்கிறீங்கன்னும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் பீர்க்கங்காய் சமைக்கிறேன்னும் போது அதை சாப்பிட்றதோட இந்த தோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி தோல் துவையலுக்காகவே நான் இந்த காயை வாங்குவேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சுரைக்காய் தோல் இருக்குது பாருங்கள், அதில் வந்து துவையல் அரைக்கிறது சேம் இதே மாதிரி தான். அது இன்னும் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக அரைப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் போது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா காய்கறிகள் சமைக்கும் போதும் உருளைக்கிழங்கு சமைக்கும்போது கூட நீங்கள் தோலோடு போட்டிங்கன்னா தான் சத்துக்கள் உங்களுக்கு அதிகம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இந்த டைமில் இதை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். ஆட்டு உரல் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக ஆட்டு உரல் அரைச்சிக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாட்டி இதை ஆட்டு உரல் அரைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க, நல்லா தாளிக்கிற மணத்தை பார்த்துட்டு பீர்க்கங்காய் தோல் துவையல் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கூழுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் இது. மோஸ்ட்லி கிராமப்புறங்களில் கூழுக்கு பார்த்திங்கன்னா இந்த தோல் துவையல் தான் அடிக்கடி செய்வாங்க. கிராமப்புறத்தில் பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக விளையக்கூடிய காய்களில் இன்னும் மணம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா தோலும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் அரைச்சாதான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோலோட பச்சை வாசனை மட்டும் இருந்ததுன்னா தோல் வந்து துவையல் சூப்பராக இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தோல் எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கிறோமோ ருசி நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதை நம்ம ஒரு தொர தொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் அரைக்கும்போது எப்பயும் வந்து நல்லா ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. இதை மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். கஞ்சிக்கு கூழுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் போல் செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாலு காஞ்ச மிளகா நான் அரைச்சிட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரி கிள்ளி போடும்போது துவையலுக்கு அந்த மிளகாயோட மணம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதை போட்டு தாளித்து வச்சிட்டோன்னா ஒரு ஒன் வீக் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சுட சுட சாதத்தில் போட்டுட்டு நெய் போட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னும் போது எல்லாம் நல்லா சுருங்கி வந்துட்ட பிறகு அதுக்கேற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
நிறைய இருக்குது வதக்கும் போதுன்னும் போது உங்களுக்கு உப்போட அளவு ஜாஸ்தியாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா சுருங்கி வந்துடுது. இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு. தோல் துவையல் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இதை மாதிரி வாழைப்பூ இருக்க பாருங்கள், தூளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ராகி மாவு இதையும் போட்டுட்டு பிசைஞ்சு நம்ம ராகி அடை செய்தோன்னா சூப்பராக இருக்கும். ராகி வாழைப்பூ அடை இதுதான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். வாழைப்பூவோட நன்மைகளோட இந்த ராகி இதில் இருக்க சத்துக்களோட அடுத்த பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.